அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் masi pournami எந்த நாளில் வருது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். masi pournami வந்து வழிபாட்டிற்கு மிக சிறப்பான நாள்னா பௌர்ணமி நாள் தான். இந்த பௌர்ணமி நாளன்று நம் என்ன ஒரு பூஜை செய்தாலும் அந்த பூஜை நமக்கு வெற்றியை கொடுக்கும். அதை விட நம்ம பௌர்ணமி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு கொடுக்கும். இந்த பௌர்ணமி என்னைக்கு வருகின்றது அப்படிங்கிறத நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி அந்த நாள் தான். மாசி பன்னிரெண்டு சனிக்கிழமை அன்று பௌர்ணமி திதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தஞ்சிலேருந்து தொடங்கி சனிக்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை நமக்கு பௌர்ணமி திதி இருக்குது. நீங்கள் வந்து வழிபாடு மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக செய்து கொள்ளலாம். அந்த நாள் கூடுதல் சிறப்பு என்ன இருக்குது அப்படின்னா masi magam. இந்த மாசி மகத்தன்று செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் போகும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இந்த நாளன்று நமக்கு நீராடுவது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது நமக்கு கடல் ஓரங்களோ அல்லது குளம் பக்கத்துலேயோ அல்லது ஆறு பக்கத்துலையோ இருந்தோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம நீராடுவது நமக்கு ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது. அந்த நாளன்று அந்த masi pournami அன்று பார்த்திங்கன்னா பித்ருங்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் செய்கிறதுனாலும் நம் செய்கின்ற பாவங்கள் போயிட்டு முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த மாசி பௌர்ணமியோட சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. எப்போதுமே நம்ம அமாவாசை தினம்தான் தர்ப்பணம் செய்கிற பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் இந்த மாசி pournami அன்று மட்டும் நம்ம பௌர்ணமிக்கு பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், ஏழு ஜென்ம பாவம் போகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நிறைய தோஷங்கள் இருக்குது, ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்குன்னா இந்த மாசி மகத்தன்று நீங்கள் வழிபாடு செய்யணும். யாரெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். குழந்தை வாரிசுக்காக நம்ம ஆண் குழந்தை வேண்டும் அப்படிங்கிறவங்க வந்து முருகனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு வந்து தோஷங்கள் போகணும், பாவங்கள் போகணும் அப்படின்னா நம்ம வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யணும். இந்த நாளன்று எல்லா கடவுளையும் நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த masi pournami poojai முதல்ல முக்கியமாக நம்ம வழிபடுகின்ற பூஜை என்ன அப்படின்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது இந்த பௌர்ணமி அன்று. அதற்கப்புறம் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பௌர்ணமி அன்று செய்வது. எல்லா பூஜையிலும் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அவங்களுக்கு உகந்த பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நாளன்று எல்லா கடவுளையும் வழிபாடு செய்யலாம். இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் குலதெய்வம் வழிபாடு செய்துக்கோங்க. குலதெய்வ கோவில் இருந்தால் போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. அப்படி பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்திற்காக ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரை வந்து உங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். அதற்கப்புறம் வந்து லக்ஷ்மி வழிபாடு. உங்களுக்கு செல்வங்கள் பெருக வேண்டும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும். பாவங்கள் போக்கணும், தோஷங்கள் நீங்கணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் படம் இருக்குன்னா அவங்க படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும்.
அதற்கப்புறம் வந்து குழந்தை பாக்கியம். நிறைய பேர் குழந்தை பாக்கியத்திற்காக வந்து இந்த நாளை நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஆண் வாரிசுக்காக நீங்கள் masi magam masi pournami அன்று நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்திற்கு ஆண் வாரிசு பிறக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக ஒரு அற்புதமான நாள் இந்த நாள் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வழிபாடு. அனைத்து அம்பாளும் மாரியம்மன், காளியம்மன், varahi எண்ணெய், அப்புறம் வந்து மகாலட்சுமி தாயார், எல்லா அம்பாளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். துர்க்கை அம்மன், பெருமாள் வழிபாடு. இந்த நாள் வந்து மாசி மக பௌர்ணமி என்று பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரியதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பௌர்ணமி வழிபாடு வந்து நம் செய்வதற்கு ரொம்ப நல்ல நாள்னா இந்த மாசி பௌர்ணமி. மாதம் மாதம் பௌர்ணமி தினத்தன்று உங்களால் வழிபாடு செய்ய முடியலனா கூட இந்த பௌர்ணமி என்று மாசி பௌர்ணமி என்று மாசி மகத்தன்று நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பெருமாளோடைய வழிபாடு நம்ம செய்யலாம். எல்லா கடவுளையும் வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து வீட்டில் வந்து இரு வீட்டில் இருந்தபடி எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த கடவுள் அதிக அதிகமாக பிடிக்குமோ அந்த கடவுளுடைய படத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மொத்தமாகவே நீங்கள் வழிபாடு செய்யலாம். எல்லா கடவுளுக்கும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு எல்லாம் வைத்து அலங்காரம் செய்துட்டு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வைத்துட்டு பூக்களால் மல்லிகைப்பூ, நல்ல வாசனை பூக்களால் மல்லிகைப்பூ, செந்தாமரை, உதிரி பூக்களால் நல்லா அலங்காரம் செய்து வச்சுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றி வை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசமோ அல்லது பொங்கலோ ஏதாவது ஒரு இனிப்பு வகையானது நெய்வேத்தியம் பொதுவாக கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். பொதுவாக எல்லா கடவுளுக்கும் சேர்ந்து ஒரு பால் பாயாசம் வச்சுக்கோங்க, அல்லது பொங்கல் கூட வச்சுக்கோங்க, அல்லது பழங்கள், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமை காலையிலே எழுந்து தலைக்கு நீராடிக்கோங்க. நீராடிட்டு நீங்கள் வந்து பூஜையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டு மாலை நேரம் மறுபடியும் நீங்கள் பூஜை செய்துட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். இந்த நாள் அந்த மாசி பௌர்ணமி அன்று நமக்கு நீராடுவது ரொம்ப முக்கியத்துவமாக சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு இந்த மாதிரி இருந்தால் அங்கே போயிட்டு குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நீங்கள் நீராடுவது ரொம்ப நல்லது. அதுவே போதுமானது. நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம போய்க்கலாம். நம்ம கடல் ஓர ஆலயத்திற்கெல்லாம் போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது திருச்செந்தூர் இந்த மாதிரி போன்ற சில இடங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எல்லாராலே போக முடியாதுல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்து கொள்ளலாம். பௌர்ணமி தினத்தன்று நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமாக இருக்கும். அந்த நாளன்று kubera poojai செய்வது மிக மிக உகந்தது. அந்த நாளன்று kubera பூஜைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். எப்போதுமே வீட்டில் வந்து செல்வ செழிப்புடன் வாழ முடியும். வீடு எப்போதுமே செல்வ செழிப்பாக இருக்கும்.
Kubera poojai வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற பதிவு நிறையா உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். குபேரருக்கு ஒரு வடக்கு திசை பார்த்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து நூற்றி எட்டு நாணயம் வைத்து அவருக்கு அர்ச்சனை பண்ணால் போதும். நாணயம் இல்லாதவர்கள் பச்சை நிற குங்குமத்தில் ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணால் போதும். குபேரர் படம் இல்லாதவர்கள் மகாலட்சுமி தாயார் படத்தை எடுத்து வைத்து வடக்கு திசை பார்த்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். பௌர்ணமிக்கு வந்து kubera poojai ரொம்ப சிறப்பாக இருக்கும். செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். varahi அன்னை வழிபாடும் அதே போல் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த கடவுள் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை நீங்கள் அந்த நாள் வழிபாடு செய்யலாம். எல்லா கடவுளுக்கும் உரிய தினம்தான் இந்த masi pournami, masi magam. இந்த நாள் எல்லா கடவுளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கின்றது. உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.